வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பக்ரீத் பண்டிகை. அதனால் நம்ம நண்பர்கள் வீட்டிலேருந்து காலையில் டிஃபன்லாம் வந்திருக்கு பாருங்கள். பரோட்டா, வடை, குலோப்ஜாம், ஸ்வீட் எல்லாம் வந்துட்டுருக்கு. நான் சாப்பிட போகிறோம். நான் என் மகனும் சாப்பிட போகிறோம். பாருங்கள், இவர் தான் என் சன் பிரதீக்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாத.